Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் செல்லும் இடமெல்லாம் சகாயம் கிடைக்கும். ஆதார வசனம் எஸ்றா ஏழு இருபத்தி ஏழாவது வசனம். எனக்கு தயவு கிடைக்க பண்ணின எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பாபிலோன் ராஜா நேபுகாத்நேச்சார் காலத்தில் எருசலேமை முற்றுகையிட்டு தேவாலயத்தை இடித்து அலங்கத்தை சுட்டெரித்து இடித்து தேவாலயத்து ஆராதனை முறைமைகளின் சாமான்கள் அனைத்தையும் இவன் கொண்டு போய் தன் தேசத்தில் சேர்த்தான். ஏராளமான மக்களை கைதியாக கொண்டு போனான். இதில் ராஜாக்கள் அடங்குவார்கள். தானியேலுடைய நண்பர்கள் எஸ்ரா, வேதபாரகன், நெகேமியா, இன்னும் பல கைதேர்ந்த ஆட்கள் பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். இதில் தீர்க்கதரிசிகளும் அடங்குவர். பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாருக்கு பிறகு, இவனுடைய மகனுக்கு பிறகு பெர்சிய ராஜாவான அர்த்தசஷ்டா பாபிலோனுக்கு ராஜாவானார். இவன் காலத்தில் தேவ தயவு கிடைத்ததினால் எஸ்ரா என்ற வேதபாரகன் ராஜாவிடத்தில் செல்லவும் உதவி கேட்கவும் தேவன் தயவு பாராட்டினார், எழுப்பினார். தேவனுடைய கரம் எஸ்ராவின் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளை எல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். பாருங்கள், தேவ தயவு என்பது நமக்கு அறிமுகமே இல்லாத இடத்தில் நாம் செல்லவே முடியாது, ஆனால் செல்ல வைப்பார். ஒரு நபரின் மூலமாக உதவிகள் கிடைப்பது முன்ன பின்ன நமக்கு தெரியாது, ஆனால் கர்த்தர் எழுப்பி விடுவார். இதுதான் தேவ தயவு. நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ கர்த்தர் யாரிடமிருந்து உதவி அனுகிரகம் தம் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த நபரோடு இடைபடுவார். Visible and invisible. ஆனால் ரிசல்ட் வெளியரங்கமாக தெரியும். கொள்ளையடிக்கிறவனிடத்தும் தம் மக்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவார், எதிரியிடமிருந்தும் தயவு கிடைக்க பண்ணுவார். யாத்திராகமம் ரெண்டாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு வரை வாசித்து பார். மோசே மூன்று மத மாத குழந்தையாக இருந்தபோது பார்வோனின் சட்டத்தைப்படி நைல் நதியில் போடவிட வேண்டும். இவனை ஒரு நாணல் பெட்டியில் வைத்து போட்டுவிட்டார்கள் அந்த குழந்தையை. அதை மிரியாம், சகோதரி மிரியாம் பார்த்து கொண்டிருக்கிறார், ஒளிந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பெட்டிக்கு என்ன ஆகுது, இந்த குழந்தைக்கு என்ன ஆகுது என்று. கர்த்தர் அப்பொழுது அந்த இடத்தில் வந்திருந்த பார்வோன் குமாரத்தின் மனதிலே தயவும் யோசனையும் வைத்தார். இது யாருக்காவது தெரியுமா? அவள் அந்த குழந்தையை எடுத்து, இது எபிரேய குழந்தை என்று அவளே சொன்னாள். அங்கே நின்று கொண்டிருந்த மோசேயின் சகோதரி மிரியாம், இது பார்வோன் குமாரத்திக்கு தெரியாது. அவள் ஒரு யோசனை சொல்கிறாள், இதை வளர்ப்பதற்கு ஒரு தாயை கொண்டு வரட்டுமா என்று. கூட்டிக் கொண்டு வா என்கிறாள். அவனுடைய தாயவே கூட்டிக் கொண்டு வந்தால் கொடுத்து, இந்த பிள்ளை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சம்பளம் கொடுப்பேன் என்றான். பார்வோன் குமாரத்திக்கு தெரியாது, இது இந்த குழந்தையின் தாய் தான் என்று தெரியாது, இது சகோதரி தான் என்று தெரியாது. கேட்டீர்களா?
இது இன்விசிபிள் கிரியை. அதே குழந்தை கொஞ்சம் பெரியவனானதும் பார்வோன் அரமனையிலேயே வளர்க்கப்பட்டான். பார்வோன் குமாரத்தினுடைய மகனாக. எபிரேய ஆண் குழந்தை உயிரோடு இருக்கக்கூடாது என்று சட்டம் போட்டவன் அரமனையிலேயே எபிரேய குழந்தை பார்வோனின் மகளால் வளர்க்கப்படுகிறான். கேட்டீர்களா? அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, முடியாது. இதை எந்த மனிதனாலும் செய்ய முடியாது. அப்படி நீங்கள் வேறு தேசத்தில் இருக்கிறீர்கள். அந்த கவர்மெண்ட் இருந்து ஒரு சலுகை வேண்டும், ஒரு பெர்மிஷன் வேண்டும். உங்களுக்கு யாருமே தெரியாது. இந்த நிலையில் நீங்கள் இருந்தால் கலங்க வேண்டாம். சகலத்தை அறிந்தவர், காற்றும் வெளிச்சம் புக முடியாத இடத்துக்கு புகுகிறவர், செல்லுகிறவர், எந்த மனித இதயத்தை மாற்றத்தை கொடுக்கிறவர், பேசுவார், உங்களுக்கு சகாயம் கிடைக்க செய்வார். தேவைப்பட்டால் சட்டத்தையே மாற்றுவார். இதுக்கு ஒரு சாட்சி சொல்லுகிறேன். ஒரு சகோதரி சொன்னது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அறுபத்தெட்டு அறுபத்தி ஒம்பது நடந்தது. அவர்கள் காலேஜுக்கு சென்றிருக்கும் பொழுது அங்கே இவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருந்தவர்கள். ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் என்று தான் போய் சேர்ந்து விட்டார்கள். ஸ்காலர்ஷிப் வந்து எல்லாருக்கும் பிசிக்கு மட்டும்தான் என்று சொல்லிவிட்டார். இவர்கள் பிசி இல்லை அன்று, அப்பொழுது வேறு வழியே இல்லை. இவர்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. காலேஜ் விட்டு போய்விடலாமா என்றிருந்தார்கள். திடீரென்று ஒரு சட்டம் வந்தது. அது கருணாநிதியுடைய பீரியட். அந்த கா அவர்களுடைய இனம், அந்த கேஸ்ட்னு சொல்வார்களே, அவைகளெல்லாம் பிசியாக மாற்றிவிட்டார்கள். உடனே அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைத்து விட்டது. கேட்டீர்களா? சட்டத்தையே மாற்றுவார், நம்புங்கள். இந்த செய்தியை கேட்டு முடிந்தது. எந்த விஷயத்தில் யாருடைய கண்கள் தயவு கிடைக்க வேண்டுமோ, எந்த காரியத்துக்கானாலும் சரி, ஜெபியுங்கள், கர்த்தர் செய்து முடிப்பார். நீங்கள் எஸ்ராவை போல சொல்லுவீர்கள், எனக்கு தயவு கிடைக்க பண்ணின என் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் நாலு எட்டு வசனங்களை பாருங்கள். பார்வோன் இந்த எதிரியை முழுவதும் அழிக்க வேண்டும். இதற்கு கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார். இது யாருக்காக தெரியுமா? இன்விசிபிள். அவன் அத்தனை ரதங்களையும் வீரர்களோடு புறப்பட்டு இந்த விடுதலையாகி போன இஸ்ரவேல் மக்களை பின்தொடர்ந்தான். சமுத்திரம் இரண்டாக பிளந்து அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இவனும் அவர்களை பின்தொடர்ந்தான். நடுவிலே மாட்டிக்கொண்டான், மாண்டான். ஒரு எதிரி இல்லாமல் அத்தனை அழிக்கப்பட்டார். இது யாருக்காவது தெரியுமா? எதிரியே இல்லாமல் பண்ணினார். கர்த்தர் தான் செய்தார் என்று யாருக்காவது தெரியுமா? நமக்கு தெரியும். ஏனென்றால் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார், நம்ம வேதத்தை வாசிக்கிறோம். எஸ்ரா நெகேமியா புத்தகங்களை வாசித்தால் கர்த்தர் ராஜாக்கள், மந்திரிமார்கள், பிரபுக்கள் மூலமாக இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி உதவி தயவு கிடைக்க பண்ணினார், சகாயம் கிடைக்க செய்வார் என்பதை அறியலாம். நமக்கு உற்சாகம் பிறக்கும், நம்பிக்கை பிறக்கும், அது வலுப்படும். நமக்கு யாருமே ரெக்கமெண்டேஷன் இல்லையே என்று வருந்தாதீர்கள். வானத்தையும் பூமியும் படைத்தவரே, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே உங்களுக்கு சகாயர். எங்கே எப்படி சகாயம் கிடைக்க வேண்டுமோ கிடைக்க செய்வார்.
எப்படிங்க உங்களுக்கு மட்டும் இப்படி நடந்தது கேட்பார்கள். சொல்லுங்கள், கர்த்தர் தயவு கிடைக்க பண்ணினார் என்று. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூணு நாற்பது வரை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலரை பிடித்து பொதுவான சிறையில் போட்டார்கள். பின்பு கொண்டு வந்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். வேதபாரகர்கள் பரிசேயர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், மூப்பர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிலிருந்தே கமாலியேல் என்பவனை ஒருத்தர் ஆண்டவர் எழுப்பினார். எதிரியிலிருந்தே இவர்களை ஒன்று செய்யாதீர்கள், இது கர்த்தருடைய கரம் என்றால் நீங்கள் அவரோடு போராட முடியாது, விட்டு விடுங்கள் என்று. கேட்டீர்களா? ஆதியாகமம் இருபத்தாறாம் அதிகாரம் ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு பலன் பெற்றான் நாம் வாசித்திருக்கிறோம். ஆபிரகாம் காலத்தில் தூர்த்து போட்டு விட்டார்கள் பெலிஸ்தியர்கள் எல்லா துறவுகளையும். இப்போ நமக்கு அப்பா காலத்தில் தோண்டப்பட்டதையெல்லாம் ஒன்றொன்றாக தோண்டுகிறான், தண்ணீர் ஊற்றெடுத்து வருகிறது. பெலிஸ்தியர்கள் இது எங்களுடையது விட்டு விட்டான், இது எங்களுடையது விட்டு விட்டான். அப்புறம் போய் தோணுகிறான் ஏராளமான தண்ணீர். இப்பொழுது அவர்கள் வரவில்லை. பெலிஸ்தியர்கள் வந்து ஈசாக்கோடு கர்த்தர் உன்னோடு இருக்கிறாராமே, நாங்கள் உங்களோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறோம் என்று வந்தார்கள். கேட்டீர்களா? எதிரியும் நண்பனாக மாற்றுவார். எதிரிடைய இருதயத்தில் உங்களை குறித்து பயத்தை வைப்பார். இதுதான் தேவ தயவு. ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனத்தை வாசியுங்கள். அகிதோப்பேல் தாவீதுக்கு அருமையான ஆலோசனை கொடுக்க, நல்ல ஆலோசனை கொடுக்கிறவன், சரியான ஆலோசனை கொடுக்கிறவன். இப்பொழுது அவனுடைய மகன் அப்சலோமினால் துரத்தப்பட்டவன் போய்விட்டான். தாவீது போய்விட்டான் காட்டுக்குள். தாவீதை அழிப்பதற்கு, ஏன்னா தாவீதுடைய உயிர் நண்பன் அகித்தோப்பேல், அவனை என்ன செய்தால் அழிக்கலாம் என்று இப்பொழுது அப்சலோமுக்கு எதிர் திசையில் ஆலோசனை கொடுக்கிறான். அந்த ஆலோசனை ஏற்க விடாமல் கர்த்தர் செய்து விட்டார். அப்சலோம் இருதயத்தில் வேறு ஒரு ஆலோசனை வைத்தார். இதை யாரால் செய்ய முடியும்? இன்விசிபிள் செய்தாரே. அகித்தோப்பேல் நான்று கொண்டு செத்து விட்டான். தாவீது திரும்ப கொண்டு வரப்பட்டான். ஏராளமான சாட்சிகள் உண்டு. அப்போஸ்தலர் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினஞ்சு பவுலை கொலை செய்ய வேண்டும் என்று நாற்பது பேர் யூதர்கள் சர்ப்பை ஆலோசனை செய்து அவனை கொலை செய்யும் வரை நாங்கள் உண்பதில்லை உடுப்பதில்லை என்று சபதம் செய்து கொண்டார்கள். இந்த யோசனையை ஒரு சிறு பையன் மூலமாக பவுலுக்கு தெரிவிக்கப்பட்டு பவுல் அது சேனை தலைவருக்கு தெரிவிக்கப்பட்டு தப்பி வைக்கப்பட்டான். கேட்டீர்களா? ரூத் ரெண்டாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வரை வாசித்து பாருங்கள். ரூத் யார்? மோவாபிய ஸ்திரீ, அருவருக்கப்பட்டவர், சேர்த்து கொள்ள மாட்டார்கள் யூதர்கள். அவள் எதேச்சையாக போய் போவாசின் வயலில் பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். இந்த வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அப்பொழுது போவாஸ், நீ எந்த வயலுக்கும் போகாதே, இங்கேயே பொறுக்கிக்கொள், இதோ தண்ணி இருக்குது குடித்துக்கொள், இதோ சாப்பாடு இருக்குது சாப்பிடு என்று சொல்கிறார் கரிசனமாக. அப்பொழுது ரூத்து கேட்கிறாள், பத்தாவது வசனம். அப்பொழுது அவள் தரையிலே முதுகுப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாலாயிருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயவு கிடைத்தது என்றார். கேட்டீர்களா? அவருடைய கண்களில் தயவு, அப்படி தயவு கேட்கிறார்.
இக்கட்டான இடத்தில் மாட்டிக்கொண்டீர்கள், தப்பிக்க வேண்டும். தெரியாமல் பேசி பேச்சால் சிக்கிக் கொண்டீர்கள், தவறுதான், இதிலும் தப்பிக்க வேண்டும். கர்த்தரின் கண்களில் தயவு கிடைக்க செபியுங்கள், வேண்டுங்கள், அற்புதமாக தப்பித்துக் கொள்வீர்கள். மறுபடியும் அதை செய்து விடாதீர்கள். ஒரு சகோதரி பேங்குக்கு, ஆண்டவருடைய மகள் பேங்குக்கு போய் லோன் கேட்கிறார் வீடு வாங்குவதற்காக. அவருடைய வருமானத்தை வைத்து பார்த்தால் ஆறு லட்சம் தான். ஒரு சாட்சி, உண்மை சாட்சி, ஆறு லட்சம் தான் கொடுக்க முடியும். பேங்க் ஆஃபீஸர், நீங்கள் டேட்டை குறித்து கொண்டு வந்து விடுங்கள், உங்களுக்கு நான் பேங்க் லோன் தருகிறேன் என்று, அந்த வீடு எவ்வளவுக்கு வாங்க வேண்டுமோ அத்தனையும் தருகிறேன் என்று சொன்னார். இவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்து விட்டது. மாதம் மாதம் சரியாக கட்டி கொண்டு வருகிறார். ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த பேங்க் ஆஃபீஸர், பேங்க் மேனேஜர் கூப்பிடுகிறார் அந்த சகோதரியை. உங்களுக்கு எங்களுடைய மேல் அதிகாரி வந்து செக் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆறு லட்சம் தான் கொடுக்க வேண்டும், எப்படி இவர்களுக்கு பதினஞ்சு லட்சம் கொடுத்தீர்கள் என்று என்னை கேட்டார். ஆனால் நீங்கள் சரியாக அதை திருப்பி ரீபே பண்ணி கொண்டு வருவதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் எப்படித்தான் சேங்ஷன் பண்ணினேன் என்று எனக்கே தெரியவில்லை என்று சொல். இது உண்மை சாட்சி. கேட்டீர்களா? இது இப்போ நடந்ததுங்க, உங்களுக்கு நடக்குமுங்க நீங்கள் விசுவாசித்தால். மற்றவர்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். நமக்கோ இது நம் கர்த்தரின் தயவு என்பது புரியும், புரிய வேண்டும். எங்கு போனாலும் புறப்படுவதற்கு முன்பு சின்ன காரியமோ பெரிய காரியமோ, தகப்பனே உம்முடைய கண்களில் தயவு கிடைக்கட்டும், அப்பொழுது மனிதர்கள் கண்கள் எனக்கு தயவு கிடைக்குமே என்று ஜெபித்து புறப்படுங்கள், எதிர்பார்த்து புறப்படுங்கள். ஈவன் ஃபார் ஷாப்பிங்கு கூட ஆச்சரியமாய் உங்களுக்கு சகாயம் கிடைக்கும், உதவி கிடைக்கும், இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், வழி திறக்கும். ஒருவர் கண்ணுக்கும் தெரியாத வழி உங்க கண்ணுக்கு திறக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, மனிதர்கள் உதவி விருதா, எங்கு போனாலும் எந்த காரியத்திற்கும் அது கண்களில் தயவு கிடைக்கட்டும் அப்பா. இது எனக்கு கிடைத்த ஸ்லாக்கியம். இதற்காகவே தேவ குடும்பத்தில் நான் பிறந்துள்ளேன். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு எப்பொழுது ஜெப சிந்தனையோடு இருப்பேன். எங்கள் அப்பா கண்கள் எனக்கு தயவு கிடைக்கும், அதை நான் மறக்கவே மாட்டேன். தயவு கிடைக்கும், அவர் செய்வார். நான் அவரது கண்மணி அல்லவா? ஆமேன், ஹல்லேலூயா.